ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா? இது என்ன மூணாவது பிரசவத்துக்கு நான் கட்டுவேன். கரெக்ட் எப்படி எங்கள் ஆளு வாழ்க்கை இந்த மனைவியால் என்ன சந்தோஷம் இருக்குது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடை போட்டு வாசலே பார்ப்பாங்க. ஏம்மா வாசலே பார்க்குறீங்கன்னு கேட்பேன். ரோட்டில் போகிறவங்க யாராவது நீ சாப்பிட்றத பார்த்து கண்ணுபட்டு உடம்பு முடியாமல் போச்சுன்னா சிரமப்படுவாயிடான்னு என்னை பெற்ற தாய் என்னையை வளர்த்தான். இன்னைக்கு என் மனைவி அதே மாதிரி தான் சார். எனக்கு சாப்பாடை போட்டு என்னை சாப்பிட்டு முடிகிற வரை அங்கனே உட்காந்துருப்பான். அவ்வளவு பாசமாடின்னு கேட்குறேன். எந்திரிச்சு போனால் எல்லாத்தையும் முடிச்சிருவாய்ப்பா, அதனால தான் உன் பக்கத்துலேயே உட்காந்துருக்குங்க. அவளோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார். வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? எண்கள் இல்லாமல் மனிதம் கிடையாது. கணக்கு சார் உட்காந்துருக்காங்க. எண்களிலே மிக சிறந்த எண் எது தெரியுமா? 8 தான். 8 பிடிக்காதம்பா ரொம்ப ஆள். 8ஆம் நம்பர் ஆகாதம்பான். 8ஆம் நம்பர் ராசி இல்லைம்பான். 8ஆம் நம்பர் எதுக்குமே உதவாதம்பான். ஆனால் உண்மையிலே எண்களிலே சிறந்தது மிக சிறந்தது 8 மட்டும்தான். 1 எழுதுங்க, மேலே தொடங்கி கீழே முடியும். 2 அதே போல் தான். 3 4 5 6 7 9 எல்லாமே எழுதும் போது மேலே தொடங்கி கீழே முடியும். 8 மட்டும்தான் தொடங்கிய இடத்திலே முடியக்கூடியது. 8 மட்டும்தான். 8 உண்மையிலே சிறப்பு. என் பொண்டாட்டியெல்லாம் 8ஆம் நம்பர் பிளாட்டு வேணாம், 8ஆம் நம்பர் வீட்டுக்கு வாடகைக்கு போகாத, 8ஆம் நம்பர் ஆகவே ஆகாதுங்கிறான். ஆனால் ஒரு பவுனுக்கு 8 கிராம் சொல்லுங்கள், அதை வாங்கி மாட்டிக்கிறான். யாராவது அது வேணாம்னு சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க சார். அது இது வேற உண்மை. 8க்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது. நிறைய பேசணும், ஒரு டைம் கொஞ்சம் சுருங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் பேச்சாளருக்கு முதல்ல வழிவிட்டு நான் தீர்ப்பில் நிறைய விஷயத்தை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். தாயை பற்றி இதை விட தெளிவாக சொல்ல முடியாது. மனைவியை இவ்வளவு மோசமாக யாரும் சொல்ல முடியாது. இதையும் தாங்கிக்கிட்டு 2 உட்காந்துருக்குன்னா என்ன காரணம்? பணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. முடிச்சா தானே கொடுப்பாங்க. என்ன திட்டுனாலும் சிரித்த மாதிரியே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இதாங்க அமைப்புங்கிறது. யாருக்கு தெரியுமா கோயில் கட்டணும்? தினம் நித்தம் நித்தம் குடிகார கணவனோடு குடும்பம் நடத்துகிறாளே அந்த மனைவிக்குத்தான் கோயில் கட்டணும். சாயந்தரம் ஒருத்தன்ட்ட மாட்டினேன் சார். திருச்சியிலேருந்து நாமக்கல் பசி ஏறினேன். 3 பேர் சீட்டில் 3 சீட்டுக்கு முன்னாடி சன்னல் ஓரமாக போய் உட்கார்ந்தேன். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துருச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்கார்ந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல், எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். எங்கே போகுதுன்னே தெரியாமல் ஏறி இருக்கான்னா எவ்வளோ பெரிய போதையாக இருப்பான். பஸ்ஸு நாமக்கல் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி அப்படின்னா அண்ணேன்னு மரியாதை கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் நிலைமை சரியில்லை. கண்ட்ரக்டரு வருவார் வருவார்.
என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். திருச்சி, முசிறி, தொட்டியம், நாமக்கல்னே. அப்படிலாம் வரக்கூடாதுன்னா எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான், உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான். நான் போட்டுக்க சட்டை நாரிச்சுன்னா இங்கே வந்து சேர முடியாது. வெள்ளை சட்டை வேற, அவன் ஆப்பாயில் சாப்பிட்ருப்பான் வேற, உன் கண்டிஷன் அப்படி தான் இருக்கு. சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி, நான் அண்ணன் மரியாதை கொடுத்துட்டேன், ஏன்னா வாந்தியை வாயில் விட்டாலும் விட்டுருவான். தம்பி, முசிறி ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு, நாமக்கலும் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு. நாமக்கல்லை தூக்கி தொட்டியத்தில் வைக்கணும், தொட்டியத்தை தூக்கி திருச்சியில் வைக்கணும், என்ன சொல்கிறாயின்னு கேட்டான். முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்கள் பேசுனதை பின்னாடி ரெண்டு பேர் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவ. அதில் ஒருத்தன் சொன்னான், முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயிலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு, குடித்ததாமே மாட்டினதுன்னா. இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமாக சன்னலில் சாஞ்சிருக்க வந்தாண்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு. இவன் சொல்கிறதுக்கு போகிறான், ஆமாம் போடுறான்னு. அப்போ நான் எவ்வளோ அவஸ்தைப்பட்டு வந்திருப்பேன்.